மூக்கில சுவாசமுள்ள மனிதன மேல நம்பிக்கை வைக்காதே. மனிதன் மூச்சு வாங்குறவன், அவனை வழிகாட்டியா நம்பாதே. சமாதி நிலையடைந்தவர்கள் மூச்சு இல்லாம அமைதி நிலையில இருக்கிறார்கள். அவர்கள்தான் முழு ஞானம் அடைந்தவர்கள். அதைய விட்டு உன்னைப் போல இன்னும் சுவாசம் எடுக்கிறவன் வழிகாட்டட்டும் என்று நம்பி போகாதே என்று எச்சரிக்கிறது. இதுல திருமூலர் சொன்ன செத்திட்டிருப்பார் என்ற சொல் நினைவுக்கு வரும். வள்ளலார் ஒரு உண்மை விஞ்ஞானி. அணு சக்தியின் பெருமையை உலகம் பின்தான் புரிந்தது. அத ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சு அமெரிக்க அரசு யுத்தத்துல அழிவு செய்யற ஆயுதத்துக்கு பயன்படுத்திச்சது. ஆனா வள்ளலார் அதே அணுசக்தியை தன்னுடைய உடலிலே உருவாக்கி உயிரோட அறிவியல் உண்மையா காட்டினாரு. அந்த முழு விஞ்ஞானத்தையும் அவர் தன் திருவருட்பாவில் அருளியிருக்கிறார். வள்ளலார் காலத்துக்குப் பிறகு அந்த உண்மையை உணர்ந்தவர்கள் இல்லை. மனிதர்கள் முயற்சி செய்யாம இருக்கிறதாலதான் இன்று இதை புரியாம இருக்கிறோம். உடல் தண்ணீர் மாற்றம் பற்றிய உண்மை. மனித உடல் 70% தண்ணீர் கொண்டு உருவானது. அந்த தண்ணீர்ல கனநீர் அதிகமா ஆகிறப்போ பசி குறையும், மூச்சு வாங்குற வேகம் மந்தமா ஆகும். சில சமயம் மூச்சே தேவையில்லாத நிலைக்கும் போகலாம். இந்த கனநீர் என்பது ஹைட்ரஜனின் ஒரு வடிவம். அதையும் ட்ரீடியம் என்ற ஹைட்ரஜனின் ஒளிரும் வடிவத்தோட சேர்த்தால் மனித உடலில் உள்ள தண்ணீர் அழியாத நிலையான தண்ணீரா மாறும். உடலின் வேதியியல் எதிர்வினைகள் மெதுவா ஆகும்போது பசி வராத நிலை உண்டாகும், மூச்சு சுவாசம் குறையும். ஆனா இதை தவறான முறையில செய்தால் மரணத்துக்கே காரணமாகும். அணுகுண்டு உருவான வழி. இன்று உலகம் அணுகுண்டை ட்ரீடியம் வாயுவையும் டியூட்டீரியம் கனநீரையும் சேர்த்துதான் செய்கிறது. அதற்காக யுரேனியம் என்ற தனிமத்தை அணு உலைக்குள் பிரித்து ட்ரீடியம் உருவாக்குறாங்க. ட்ரீடியம் 1 கிராம் விலை 27 லட்சம் ரூபாய்க்கும் மேல. டியூட்டீரியம் 1 கிராம் விலை 215 ரூபாய். இத போல செயற்கையாக தயாரிச்ச கனநீரை குடிச்சா தொடக்கத்தில் உடலுக்கு நல்லா தோணும், ஆனா பின்னாடி திடீர் மரணத்துக்கு வழி வைக்கும். அதனால வள்ளலார் சொன்ன மாதிரி பஞ்சபூத சமநிலை இருக்கும் இருட்டு இடத்திலே சும்மா அமைதியா இருக்கிற நிலையில்தான் உண்மையான மாற்றம் நடக்கும். ட்ரீடியம் பற்றிய உண்மை. ட்ரீடியம் வாயு மனித உடலுக்கு நேரடியாக கேடுதரும். ஆனா இயற்கையாக ட்ரீடியம் அதிகமா கிடைக்கிற ஒரே பொருள் தென்னையின் இளநீர் மற்றும் பால்தான். சூரிய ஒளி இல்லாத இருட்டு இடத்துல விளைந்த தேங்காய் பொருள்கள் உணவு அல்லது மருந்து மாதிரி இல்லாம உடலை மாற்றும் ஆற்றல் கொண்டவை. வள்ளலார் சொல்லியது போல தேங்காய் பாலிலிருந்து எண்ணெய் நீக்கி எடுத்த தண்ணீரே அமிர்தம். விஞ்ஞான ஆய்வு உண்மை.
இந்திய தண்ணீர்ல ட்ரீடியம் அளவு 10 முதல் 60 வரை இருக்கிறது. நிலத்தடி நீர்ல 71 வரை, இளநீர்ல 507 வரை. தேங்காய் பால்ல 5000க்கும் மேல ட்ரீடியம் அளவு இருக்கிறது. இது தெளிவா சொல்லுது. தேங்காயில் ட்ரீடியம் அளவு எல்லா தண்ணீரையும் விட 5 முதல் 10 மடங்கு அதிகம். அதனால தேங்காய் பால் தான் இயற்கையிலே மிக உயர்ந்த ஒளி தாங்கும் நீர். ஹைட்ரஜனின் 3 நிலைகள். ஹைட்ரஜன் உலகின் முதல் தனிமம். அதுல 3 நிலைகள் இருக்கின்றன. புரோட்டியம் வெப்பத்துக்கும் நீராக்கும் சக்தி கொண்டது. டியூட்டீரியம் குளிர்ச்சி, மின்சாரம், அழுத்தம், சமநிலை அளிக்கும் சக்தி கொண்டது. ட்ரீடியம் ஒளி, ஆற்றல், இயக்கம் தந்திடும் சுய ஒளிரும் வாயு. இவை மூன்றும் சேர்ந்துதான் உலகம் முழுதும் உள்ள அனைத்தும் உருவானது. உடல் தண்ணீரில் நடக்கும் மாற்றம். நம்ம உடல் தண்ணீர்ல 99.98% புரோட்டியம் ஹைட்ரஜன் தான் இருக்கு. டியூட்டீரியம் சின்ன அளவில் தான் இருக்கு. ஆனா ட்ரீடியம் சேரும்போது உடலுக்குள் ஹீலியம் உருவாகும். அதனால உடல் மெல்ல மெல்ல அழிவில்லா நிலைக்கே போகும். இந்த ட்ரீடியம் தண்ணீர் உடல் தண்ணீரை மாற்றி அழியாத தேகமாக மாற்றும். இதுதான் வள்ளலார் சொன்ன அருள் உடம்பு நிலை. இளநீர் தண்ணீர்தான் அந்த இயற்கையான ட்ரீடியம் அளவோட பஞ்சபூத சமநிலை வைக்கும் சக்தி உடையது. அதனால பஞ்சபூத சமநிலை மற்றும் இருட்டு இடத்தில் அமைதியாயிருந்தால் உடலுக்குள் உள்ள தத்துவங்கள் தானாக மாறத் தொடங்கும். இருட்டு சூழல் சக்தி. இருட்டான இடத்துல உடல் எத்தனால் உருவாக்கி உணவில் உள்ள புரதம், கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு ஆகியவையெல்லாம் தன்னுள்ளே நொதித்தல் முறையில் சிதைந்த நுண்ணூட்ட சத்தாக மாறும். இதனால் குறைந்த அளவிலேயே வெப்பமும் ஆற்றலும் கிடைக்கும். இப்படித்தான் உடலின் பழைய செல் தன்னைத்தானே புதுப்பிக்கும். அதனாலதான் சித்தர்கள் சும்மா இரு என்றார்கள். முடிவுரை. மூக்கில் சுவாசம் வாங்குறவனை நம்பாதே, அவன் இன்னும் மனநிலையில பக்குவமடையாதவன், உண்மைய பாதுகாக்காதவன். அதனால இது போன்ற அறிவை குரு சிஷ்ய மரபில் மட்டுமே பரப்பினாங்க. சித்தர்கள் சொன்ன பல ரகசியங்கள் பிரபஞ்சத்தில் பதியப்பட்டிருக்கின்றன. அதை உணர முடிவது விதி உள்ளவனுக்குத்தான். இது எல்லாம் அறிவு தெளிவுக்கான விளக்கம் மட்டுமே. அறிந்தால் விடுதலை. வள்ளலார் சொன்ன அறிவு உடம்பே அருள் உடம்பு என்ற உண்மை இதுவே.